என்ன வேணாலும் குறுக்க வரலாம்.
அப்படியா? கல்யாணம் வர வழியா இதெல்லாம்?
ரிவர்ஸ் வந்தோம்.
சரிஞ்சிருக்குண்ணா.
நான் பாறையில் சரிஞ்சிருக்கேன்.
எப்படிண்ணா இதெல்லாம்?
சரிஞ்சிருக்குங்க.
ம்,
பாறையே சரிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க லெஃப்ட் சைடில் மண் சரிவு. நான் ஃபாக் லைட் இருந்தால் போட்டு இருக்கா?
மெல்லமாக போங்க, மெல்லமாக போங்க. வாங்க, எட்டலாம் போ.
காலைல முடிஞ்சுச்சா ரோடு?
பத்திரமா போனேன் என்ன?
பார்த்துண்ணா.
ஆ,
ஸ்லோப் ஆகுது.
ஃபுல்லாக மண்ணு சரிஞ்சிருக்குண்ணா லெஃப்ட் சைட்லாம்.
ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு. ஆமாம், ஃபுல்லாகவே டேமேஜ் ஆயிருக்கு.
ஆ,
ஃபுல்லாக டேமேஜ்ண்ணா, சரிஞ்சிருக்கு ஃபுல்லாகவே லெஃப்ட் சைடில்.
இதுதான் யானைகள் நிற்கும் இடம். ஏங்க? ஆ, வாக்கு பார்த்தீங்களா?
ரோடு வழி இல்லைண்ணா, வழி இல்லைண்ணா, வழி இல்லைண்ணா, வழி இல்லைண்ணா.
அந்த இடத்துல பாருங்க.
அண்ணா லெஃப்ட் சைடு புளிண்ணா, கண்ணாடியா இருக்குண்ணா, லைட்டு போடணா.
இந்த புற
அதுக்கு முன்னாடி பாருங்க, ஒன்றுமே இல்லை பாருங்கங்க. வழி ஃபுல்லாக இறங்கிருச்சு. இந்த சைடு ஃபுல்லாக அப்படியே இறங்கி மூடிடுச்சு. இல்லைண்ணா வண்டி லைட்டாக மூவ் பண்ணும்போது அப்படியே ரிவர்ஸ் போடுங்க.
இல்லை, நல்லா கிளச்சு கிளச்சு கிளச்சு.
வண்டி லைட்டாக மூவ் பண்ணுங்க சொல்கிறேன். நான் பின்னாடி உள்ள வைக்கணும் பாரு.
ஃபுல்லா திருப்பணும், ஃபுல்லா திருப்பணும்.
அண்ணா லெஃப்ட் ஃபுல்லாக ஓடணா.
இன்னொன்று குறுகலானது, யானை என்ன வேணாலும் குறுக்க வரலாம்.
அப்படியே வேன் வர வழியாங்களா இதெல்லாம்?
வணக்கம் மக்களே, welcome back to the my channel. முன்னாடியே பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுதுன்ட்டு. ஆமாங்க, நான் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ரோடை பற்றி தான் பேச போகிறேன். அந்த ரோடு எனக்கு நான் முதல் முறையாக அந்த ரோட்டில் போகும்போது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். சத்தியமாக இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரொம்ப பயத்தோடு தான் இந்த வீடியோவே நான் எடுத்தேன். ஏன்னா அந்த மாதிரியான ரோட்டுக்கு கூப்பிட்டு போய் என்னை வச்சு செஞ்சுட்டாங்கன்னே சொல்லலாம். எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் பீதி ஆகிட்டோம். ஏன்னா அந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா செங்குத்தாக ஏறவும் செங்குத்தாக இறங்க மட்டும்தான் முடியும். ஒரு சமதளமே எங்கேயுமே இருக்காது. அந்த ரோடு முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா யானைகள் நிறைஞ்சது தான். யானை எந்த நேரத்தில் வேணாலும் அந்த ரோட்டில் இறங்கி நிற்கலாம். அந்த ரோடை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இந்த வீடியோவில். அந்த ரோட்டில் யானை வந்து லெஃப்ட் சைட்லேயோ இல்லை சென்டர் ரோட்லேயோ வந்து இறங்கி நின்றுச்சு அப்படின்னா நம்ம வண்டியை திருப்பக்கூட முடியாது. அது போக பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த ரோட்டில் போகும்போது நிறைய மண் சரிவுலாம் பார்த்திங்கன்னா நிறையா நடந்துருந்துச்சு. அதில் ஒரு சில இடத்துல மண் சரிவு பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு இருக்கும்போது நாங்கள் மேலே ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டோம். ஆனால் ஒரு கட்டத்தில் மண் சரிவு ரொம்பவுமே இருக்கிறனால அந்த சைடு ரோடே பார்த்திங்கன்னா தெரியலை, சுத்தமாகவே தெரியல. மண்ணே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரோடை மூடிடுச்சு. அதுவும் இல்லாமல் வண்டி போக போக பனிமூட்டம் அதிகமாகிடுச்சுங்க. பனிமூட்டத்தினால பார்த்திங்கன்னா ஒரு துளி கூட தெரியல. எப்படி தான் நம்ம அண்ணன் வந்து வண்டி ஓட்டினாருன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா கேமராவில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பனி, எவ்வளோ ஒரு டேனிங்கு, எவ்வளோ குறுகிய பாதை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும். ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா வண்டி கீழே இறங்கி நின்றுச்சு. அப்புறம் ரோடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக்கு, மண் சரிஞ்சு ரோடு பார்த்திங்கன்னா சுத்தமாக ரோடே இல்லை. அங்கேருந்து வண்டி ரிவர்ஸில் தான் எடுத்துகிட்டு வரணும். வண்டி யூட்டர்ன் பண்ணணும் அப்படிங்கிற கட்டத்தில் போய் நாங்கள் நின்றுட்டோம். அதுக்கப்புறமேட்டு வண்டி ரிவர்ஸ் ஏறும்னு பார்த்தா வண்டி ரிவர்ஸ் கீரே விழுக மாட்டேன்ருச்சு. ஏன்னா அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செங்குத்தான பள்ளத்தில் வந்து நாங்கள் வண்டியை நிப்பாட்டி வச்சுருக்கோம். வண்டி அதுக்கு மேலே வண்டி பிரேக்லேருந்து ஒரு இன்ச்சு கால் எடுத்தாலுமே வண்டி முன்னாடி போயிடும். அந்த மாதிரியான இடத்துல போய் வண்டி நிப்பாட்டி வச்சுட்டு, அதுவும் இரவு நேரத்தில் எனக்கு என்ன ஒரு பயம்னா அந்த இடத்துல அந்த செகண்ட் யானை வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த இடத்துல எப்படி வேலை செஞ்சு எப்படி வந்து நம்ம வண்டியை வெளியே எடுக்கணுமோ அந்த மாதிரி வண்டியை வெளியே எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 9 பேர் போயிருந்தனால எங்களுக்கு வண்டி திருப்பி ரெக்கவர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்காவது கால் பண்ணணும்னு நினச்சா கூட கால் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு ஃபாரஸ்ட்டு தான். அங்கேருந்து நீங்கள் கால் பண்ணணுன்னா உங்களுக்கு டவர் கிடைக்காது. அதனால நீங்கள் கால்லாம் பண்ண முடியாது. நாங்கள் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு 1 மணி இருக்கும்னு நினைக்கிறேன், 1 மணிக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கட்டத்தில் தான் நாங்கள் போய் அந்த இடத்துல லாக் ஆகிட்டோம். இந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நடந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல இந்த மாதிரி நடக்கும்போது எனக்கு சுத்தமாக என்ன சொல்கிறதுனே தெரில. அந்த மாதிரியான ஒரு மரண பீதியை கிளப்புற ரோடுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ரோட்டில் யாரும் ட்ராவல் பண்ண வாய்ப்பில்லை. இருந்தாலும் நீங்கள் யாராவது ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, இல்லை இந்த மாதிரியான ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்கு அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வளவலன்னு பேச விரும்பல, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இல்லையா சார் ஒரு எண்டு?
அண்ணா லாக்கு பார்த்தீங்களா?
அண்ணா ரோடு வழி இல்லைண்ணா, வழி இல்லைண்ணா, வழி இல்லைண்ணா, வழி இல்லைண்ணா.
ஆ ஆ
லெஃப்டில் பள்ளம், வழி இல்லை. வேண்டாம், ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இதுக்கெல்லாம் முன்னாடி ஃபுல்லாக மண் சரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி திருப்ப முடியும்? இங்கே திருப்புறது
ரிவர்ஸ் எடுத்துங்க. முன்னாடி அங்கே அந்த இதுக்கிட்ட திருப்பிக்கலாம்.
இல்லை, அந்த இடத்துல பாருங்க.
அண்ணா லெஃப்ட் சைடு குழிண்ணா, கண்ணாடியாக இருக்குங்க. லைட்டு போகணுண்ணா.
இந்த புற ஐயா டாக்டர் நல்லா.
டீலாண்ணா, வழி இல்லை போகிறதுக்கு. இங்கே வரும் வழி இல்லை, சுத்தமாக வழி ஃபுல்லாக மூடிடுச்சு. அதுக்கு முன்னாடி பாருங்கள், ஒன்றுமே இல்லை பாருங்கங்க.
ம்
வழி ஃபுல்லாக இறங்கிருச்சு. இந்த சைடு ஃபுல்லாக அப்படியே இறங்கி மூடிடுச்சு.
ம்
எந்த இதாக இருக்கா?
ஆமாம், அங்கே அங்கே அண்ணா போகலாம்.
ஆமாம், இருக்கு இருக்கு.
ரிவர்ஸு
இல்லைண்ணா,
போகலாம் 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 போகலாம்.
லெஃப்ட் வாங்க.
லெஃப்ட்டில் வாங்க, லெஃப்ட்டில் மாறி வாங்க. அப்படியே வாங்க, சருன்னு போங்க. லெஃப்ட்டில் மாறி வாங்க. அப்படியே லெஃப்ட்டு ஃபுல்லாக இடம் இருக்குண்ணா, லெஃப்ட்டு ஃபுல்லாக இடம் இருக்குது, போகலாம்.
வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இது பண்ணி விட்றாதுங்க.
அண்ணா ஒருத்தர் இறங்கி கல் வச்சு நிற்கலாம்ல.
ம்
அண்ணா அண்ணா இங்கே இங்கே மண் உட்காராதுல்ல, இதில் திருப்பலாம்ல, இதில் திருப்பலாம்ல.
ஆ ம்
கீரை உட்கார மாட்டேங்குது அண்ணா.
இல்லைண்ணா, எட்டு போடுவா.
இந்த இடத்துல திருப்பிடலாங்க.
ஆ
ஆ ஓகேண்ணா, திருப்பலாம்ண்ணா. இங்கேயே இடம் இருக்குண்ணா, திருப்புங்கண்ணா திருப்புங்கண்ணா.
விழுக மாட்டாங்க.
ஏன் கீழே வருது?
வண்டி இதாக இருக்குல்லண்ணா, டேப்பராக இருக்குல்ல, ரிவர்ஸ் கீர் ஏறாது.
லெஃப்ட் கை போச்சோ?
இல்லை இல்லை இல்லை, ரிவர்ஸ் கீர் ஏறாது. நீங்கள் முன்னாடி லைட்டாக வண்டி மூவ் பண்ணி போடுங்க, ஏறும்.
மேலே விழுகுது.
இல்லைண்ணா ரிவர்ஸ் கீர் வந்து லைட்டாக மூவ் பண்ணிங்கன்னா ஏறுண்ணா.
கீழே கல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒருத்தர் யாருன்னா கீழே இறங்கி
இது வைங்க, இது வைங்க. இல்லைண்ணா, நல்ல இல்லை, நல்லா கிளச்சு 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 தூக்குங்க.
இல்லைண்ணா வண்டி லைட்டாக மூவ் பண்ணும்போது அப்படியே ரிவர்ஸ் போடுங்க. வண்டி லைட்டாக மூவ் பண்ணுங்க சொல்கிறேன். பொறுமை பொறுமை பொறுமை.
விழுக மாட்டாங்க.
ஆ
அந்த பக்கம் இறக்கம் இருக்குங்க.
அண்ணா லெஃப்ட்டில் இடம் இருக்குண்ணா, கொஞ்சம் இடம் இருக்குண்ணா.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க.
ம் ஆ பின்னாடி.
இல்லைங்க, வழி இருக்குங்க பாருங்க.
அண்ணா வழி இல்லைண்ணா, அதுக்கு முன்னாடி மூடிடுச்சுண்ணா.
இல்லைண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணா.
இங்கே அங்கே மூடிடுச்சுண்ணா இந்த இடத்துல.
டேய், அது கூட டார்ச் கூட. இல்லை, ஏண்ணா?
அண்ணா போதும். இங்கே லெஃப்ட்டில் இங்கே பாறை இருக்குண்ணா, பார்த்துக்குங்க. இங்கே பாறை இருக்குது,
என்ன கிளச் இங்கே இருக்கு, போடுண்ணா. நீங்கள் கிளச்சை நல்லா போட்டு நல்லா நம்பிக்கோங்க. கிளச்சு ஒரு ரெண்டு நாள் அமுத்தி போட்டு போடுங்க. ஆ போடுங்க போடுங்க
வச்சு ஃப்ரீயாக தான் இருக்குது.
போடுங்க இப்போ.
போடுங்க.
ஆ அண்ணா முன்னாடி உள்ள வச்சா நிற்காதுண்ணா, பின்னாடி உள்ள வைக்கணும் பாறை.
நான் ஃபுல்லாக திருப்பினா, ஃபுல்லாக திருப்பினா, வண்டி ஃபுல்லாக திருப்பினா.
அண்ணா லெஃப்ட்டு ஃபுல்லாக ஓடணா. ஆ வாண்ணா, லெஃப்ட்டு ஃபுல்லாக ஓடணா, ஃபுல்லாக ஓடணா, லெஃப்ட் ஓடணா. வாண்ணா, ஏறி வாண்ணா, ஏறி வாண்ணா. வரட்டும் வரட்டும் வரட்டும்.
இங்கேயும் சரிவாயிருக்கு போலங்க.
மன்னிச்சிருங்கண்ணா.
ஆ நல்லா இருந்தது இல்லைங்க.
ரைட்.